Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம இன்னைக்கு ஒரு கப்பு பச்சரிசியை வச்சு கேரளா ஸ்பெஷல் kalathappam எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமான ரெசிபிங்க. கரெக்டாக ரெசிபியை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் இது ஈஸியாகவே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. பாருங்கள், பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ நாம் ஊறின அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணியை முழுசாக வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் அளந்து தேங்காவை சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு வெள்ளை சாதம், நம்ம வீட்டில் வடித்த சாதம் இருக்க பார்த்தீங்களா, அதுதான். இது கூட ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணியை சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மையாக இருக்கணுங்க. மாவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி தான் இருக்கணும். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் நாம் ஒரு ரெண்டு பத்து அளவுக்கு தேங்காவை பொடிசாக நறுக்கி நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து அந்த கலதப்பமோட வரும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துருங்க. இதோடைய டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதை நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். அதில் நெய் இருக்குது பாருங்கள், அது அப்படியே இருக்கட்டும், தூர போடாதீங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கலரான வெல்லம் சேர்த்திங்கன்னா கலதப்பமும் நல்லா கருப்பாக கலராக இருக்கும். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இந்த வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதுங்க. பாகு பதம்லாம் நமக்கு எதுவும் வேண்டாம். ஹை ஃப்ளேமில் அப்படியே வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெல்லம் கரைஞ்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அரிசிலேயே டைரெக்டாக வடிகட்டிக்கோங்க. பாகு வந்து ஆறி போயிருக்கணுங்க, இல்லைன்னா கட்டிகள் ஃபார்ம் ஆகிடும். பாகு நல்லா ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சோடா மாவு. சோடா மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காவையும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. மாவுடைய கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா தோசை மாவு எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி தாங்க இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப தண்ணியாக ஆக்கிட்டீங்க அப்படின்னா அரிசி மாவு கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்து ஆப்ப கடாயில் சுடுறேங்க. நீங்கள் வந்து எந்த கடாய் வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு மாவை சேர்த்துக்கோங்க. இது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கணுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்காதீங்க. உங்கள் அடுப்பில் எது ரொம்ப லோ ஃப்ளேமாக இருக்கோ அதில் மட்டும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கீழே பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும், கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நாம் இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஜஸ்ட் ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வச்சு எடுங்க. இது வந்து நீங்கள் ஸ்லோ cooking தாங்க பண்ணணும். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆகும் ஒவ்வொரு கலதப்பமும் வேகிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் ஒரு ஸ்நாக்குக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.